அடடே, மூன்றாம் உலகப் போர் வரப்போகுதா? ரஷ்யா ட்ரம்புக்கு நேரடி எச்சரிக்கை விடுத்திருக்கு. நம்ம ஊருக்கு இதனால என்ன ஆகப் போகுது? உக்ரைன் ரஷ்யா போர் 3 வருஷமா தொடருது. இத முடிவுக்கு கொண்டு வர டிரம்ப் தீவிரமா முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. ஆனா ரஷ்ய அதிபர் புதின் அமைதி பேச்சுவார்த்தைக்கு வர மறுக்கிறாரு. இதனால விரக்தி அடைஞ்ச டிரம்ப் புதின் நெருப்போட விளையாடுறாருன்னு காட்டமா சொல்லி ரஷ்யா மேல பொருளாதார தடை விதிக்கலாம்னு பேசுறாரு. ரஷ்ய முன்னாள் அதிபர் டிமிட்ரி மெட்வெடேவ் இப்படி பேசினா மூணாவது உலகப் போர் வெடிக்கும்னு எச்சரிக்கிறாரு. இத கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு பக்கம் அமெரிக்கா, இன்னொரு பக்கம் ரஷ்யா. இவங்க மோதல் உலகத்தையே புரட்டி போடலாம். டிரம்ப் சொல்றாரு, ரஷ்யாவுக்கு நான் உதவி பண்ணலனா இன்னும் மோசமான விஷயங்கள் நடந்திருக்கும்னு. ஆனா ரஷ்யா பதிலுக்கு நீங்க இப்படி பேசினா உலகப் போர் ஆரம்பிச்சிரும்னு சொல்றாங்க. நம்ம தமிழ்நாட்டிலிருந்து பார்த்தா இந்த மோதல் பெட்ரோல் விலை, உணவு விலையை இன்னும் ஏத்திடுமோன்னு பயம் வருது இல்லையா? இந்த உலகப்போர் பேச்சு நம்மளையெல்லாம் யோசிக்க வைக்குது. இந்த போர் முடிஞ்சா உலகமே அமைதியா இருக்குமா? இல்ல இன்னொரு பெரிய பிரச்சனைக்கு வழியாகுமா? நம்ம ஊரு பஞ்சாயத்துல கூட பேசி தீர்க்க முடியாத பிரச்சனை இல்ல, இல்லையா? இந்த உலகத் தலைவர்களும் பேசி ஒரு வழி பண்ணுவாங்களா? உங்க கருத்தை சொல்லுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.